நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து துர்க்கைக்கு போய் ரெண்டு எலுமிச்சம்பழம் நறுக்கி எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டுட்டு துர்க்கைகிட்ட வேண்டிக்கோங்க. ஆ வாங்க. துர்க்கைகிட்ட நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வர்ற, என் மகளுக்கு கல்யாணம் வரணும், உனக்கு சிகப்பு பட்டு எடுத்து செவ்வரளி மாலை போட்டு எலுமிச்சை பிரசாதம் போட்டு கும்பிடுதேன், நல்ல ஒரு கணவனை காட்டு தாயேன்னு வேண்டுங்க. நாற்பத்தெட்டு நாளும் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இல்லை நெய் இருந்தால் நெய் தீபமே போடுங்க.